குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 28. சித்தமுனி நாமதாரகனிடம் பிறகு என்ன நடந்தது என்று சொல்ல ஆரம்பித்தார். ஸ்ரீ குரு அந்த ஆதி திராவிடரிடம், அப்பனே, எந்த பாவம் செய்தால் என்ன வினைகள் வருமோ கூறுகிறேன் கேள். ஆசாரத்தை கடைபிடிக்காத பிராமணன் தாழ்ந்த குலத்தில் பிறப்பான். தாய் தந்தையரை, குருக்களை, குலப்பெண்ணை, குலதேவதையை, சத்தியத்தை, அகிம்சையை விட்டவர்கள், வரதட்சணையை வாங்குபவர்கள், தாய் தந்தையர்களை, குழந்தைகளை, பசுக்களை, கன்றுகளை வேறு செய்பவர்கள், தெய்வத்துக்கு படைக்காமல் ஆகாரம் உட்கொள்ளுபவர்கள், அதிதிகளை சேவிக்காதவர்கள், நற்பிராமணர்களை தூஷித்து அயோக்கியர்களை கௌரவிப்பவர்கள், பிறரின் நிலத்தை எடுத்துக் கொள்பவர்கள், தங்களின் குருக்களையும் எஜமான்களையும் வெறுக்கும் அவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், கங்கை ஆகிய தீர்த்தங்களை நிந்தனை செய்பவர்கள், சிரார்த்த கர்மாக்களை செய்யாதவர்கள், வைத்தியம் தெரியாமல் அதை செய்பவர்கள், சுத்தமான வேத மார்க்கத்தை விட்டு மந்திரங்கள் செய்பவர்கள், குருவும் மனிதன் என்று எண்ணுபவர்கள், ஹரிஹரன் வேறு என்று பேத நினைப்புடன் தேவதைகளை தூற்றுபவன், தன் தர்மத்தை விட்டு வேறு தர்மத்தை கடைபிடிப்பவன், அருகதை இல்லாதவனிடம் மந்திர உபதேசம் பெறுபவன், இவர்கள் சண்டாள பிறவி பெறுவார்கள். குருவையும் குடும்பத்தையும் விட்டவனுக்கு கோரமான வியாதிகள் வரும். பிறரின் ரகசியங்களை, பாவங்களை வெளியில் சொல்பவனுக்கு கடைசி காலத்தில் மார்பு வியாதி வரும். கர்ப்பத்தை கலைக்கும் பெண் மறுபிறவியில் மலடியாவாள். இல்லையெனில் அவளுக்கு பிறக்கும் குழந்தைகள் எல்லோரும் இறந்து விடுவார்கள். தர்ம சாஸ்திரங்களை, புராணத்தை கேட்காதவர்களுக்கு மறுபிறவியில் குருடு செவிடு வரும். தீயவர்களுடன் சிநேகிதம் செய்யும் பெண் கழுதையாக பிறக்கும். பிரம்மஹத்தியால் காசநோய், கள்ள தொடர்பால் தொழுநோய், நம்பிக்கை துரோகத்தினால் உணவு வெறுப்பு, அஜீர்ணம் வரும். பிறரின் பணியாட்களின் மனதை மாற்றி தம் சேவைக்கு ஆட்கொள்பவர்கள் சிறைவாசம் பெறுவார். புண்ணிய கர்மாக்களை எதிர்ப்பவர்கள், அவர்களின் பேச்சை நம்புபவர்கள், மக்களுக்கு பயன்படும் ஏரிகளை, கிணறுகளை, தோட்டங்களை, சாலைகளை, யஞ்ஞங்களை உடைப்பவர்கள், தானமளித்து அதை திரும்பி பெறுபவர்கள், கொடுத்த வாக்கை தவறுபவர்கள், தம்பம் படைத்தவன், பிறரை கொல்பவன், பிறருக்கு வேதனை அளிப்பவன் இறந்த பிறகு யமலோகத்தில் தண்டனை அனுபவித்து சண்டாள யோனிகளில் பிறப்பார்கள்.
மேலும் கோபம், சூத்திர பெண்ணின் மேல் ஆசை, எருதின் மேல் ஏறுதல், இஞ்சி, இலைகள் முதலிய ரசப்பொருட்களை வேதங்களை விற்பது, கடவுளுக்கு படைக்காத பாலை குடிப்பது, தீயவர்களிடம் தானம் பெறுவது, பிறரின் வாழ்வாதாரத்தை அபகரிப்பது, சந்தியா காலங்களில் தூங்குவது, பிராமணர்களாயினும் மறுபிறவியில் தாழ்த்தப்பட்ட பிறவி வரும். குரு துரோகி பிராமணரை அவமானித்தவன் பிரம்மராட்சசனாக பிறப்பான். விருந்தினரை விட்டு உணவு சாப்பிட்டால் கோழியாக, பணம் திருடுபவன் குரங்காக, தேனை திருடினால் பறவையாக, இறைச்சியை திருடினால் தேளாக பிறப்பான். தங்கத்தை திருடினால் சர்க்கரை நோய் பெறுவான். புல்லை திருடினால் பசுவாக, நண்பனுக்கு துரோகம் செய்தால் கழுகாக பிறப்பார்கள். புத்தகத்தை திருடினால் குருடனாக, பிறரின் சொத்தை திருடினால் பிள்ளை பேறு இல்லாமல், ஆடைகள் திருடினால் தோல் வியாதி பெறுவார்கள். பொய் சொல்பவன், ஆகாரத்தை திருடுபவன் ஆசனவாய் வியாதி பெறுவான். எண்ணெய் திருடினால் சுகவியாதியும், நம்பிக்கை துரோகிக்கு வாந்தி, தெய்வத்தின் பணத்தை திருடினால் வெண்குஷ்டம் வரும். வீட்டு உபயோகப் பொருட்களை திருடினால் காக்கையாக பிறப்பான். அந்நிய பெண்ணின் யோனியை பார்த்தால் குருடனாக, மூடனாக, சொந்தக்காரர்களின் பெண்களுடன் உறவு வைத்துக் கொண்டால் கழுதையாக, தீய எண்ணத்துடன் பெண்ணை பார்ப்பவன் கண் வியாதியுடன் பிறப்பார்கள். இப்படி குருமூர்த்தி கர்ம வியாபகத்தால் சொல்ல திருவிக்கிரம பாரதி குருவிடம், நீங்கள் தர்மத்தை பற்றி விவரமாக கூறினீர்கள். ஆனால் மேலே சொன்ன பாவங்களை செய்தவர்களுக்கு அந்த பாவ கர்மாவை போக்க ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா கூறுங்கள் என்று கேட்டார். செய்த பாவங்களை நினைத்து வருந்தி திருந்தினால் அவனுடைய பாவம் நீங்குவதற்கு அது முதல் அடியாகும். பெரும் பாவங்களை செய்தவர்கள் கர்ம விபாகத்தில் கூறியபடி பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். முதலில் சபையில் அவன் செய்த பாவத்தை சொல்லி அவர்கள் கொடுத்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும். தகுந்த கிருச்சாதி விரதங்களை செய்தால் பாவங்கள் தீர்ந்துவிடும். தங்களின் சக்திக்கு ஏற்றபடி கோதானமோ இல்லையெனில் தகுந்த பணமாகவோ பொருளாகவோ தானம் செய்ய வேண்டும். தெரியாமல் செய்த பாவங்கள் அனுதாபத்தினால் குருவின் சேவையினால் போய்விடும். பொன் தானத்தினால் தீர்த்த யாத்திரை செய்தாலும் பாவங்கள் போய்விடும். காயத்ரி ஹோமத்தினாலும் வேத பாராயணத்தினாலும் விரதங்கள் செய்த பலன் வரும். கிருச்ச விரதம் என்றால் முதலில் 3 பகலிலும் பிறகு 3 இரவுகளிலும் மட்டுமே சாப்பிட வேண்டும். அதன் பிறகு 3 தினங்களில் கிடைத்ததை மட்டுமே சாப்பிட வேண்டும். மேலும் பாவங்கள் நீங்குவதற்கு சந்திராயன விரதமும் செய்யலாம். அதாவது அமாவாசை அன்று உண்ணாவிரதம் இருந்து மறுநாள் முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு பிடி சோறாக உயர்த்தி கொண்டு பௌர்ணமி நாளுக்கு 15 பிடிகள் சோறாக சாப்பிட வேண்டும்.
பின்வரும் அமாவாசை வரையில் ஒவ்வொரு பிடியாக குறைத்துக் கொண்டே சென்று அமாவாசை அன்று உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். இந்த விரதத்தினால் எல்லா பாவங்கள் நீங்கிவிடும். காசியில் ஒரு மண்டல காலம் 44 நாட்கள் இருந்து தினமும் கங்கையில் நீராடி விஸ்வநாதரை சேவித்தால் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும். சேது சமுத்திர கரையில் இருக்கும் ராமேஸ்வரத்தில் நீராடினாலும் பாவங்கள் நீங்கிவிடும். அகமர்ஷன சுக்தம், நாராயண உபனிஷத், புருஷ சுக்தம் முதலியவை படிப்பதனால் எந்த பாவமும் நீங்கிவிடும். பாவ மன்னிப்பு செய்ய விரும்புவோர் முதல் நாள் உண்ணாவிரதமிருந்து பசுவின் மூத்திரம், பால், தயிர், வெண்ணெய், நெய் முதலியவை கலந்து தீர்த்தமாக பருக வேண்டும். குருவின் சேவை செய்து அவரது தயவாலும் வேதங்களை கற்று தன் தர்மத்தையே கடைபிடிக்கும் ஓர் நற்பிராமணரின் ஆசியாலும் பாவங்கள் நீங்கிவிடும் என்று ஸ்ரீ குரு திரிவிக்ரம பாரதியிடம் கூறி ஆதி திராவிடனை பார்த்து, முற்பிறவியில் நீ அம்மையப்பனை விட்டதினால் ஆதி திராவிடராக பிறந்தாய். ஆகையால் நீ ஒரு மாதம் இந்த சங்கம கஷேத்திரத்தில் நீராடினால் உன் முற்பிறவியின் பாவங்கள் அகன்று மறுபிறவியில் பிராமணராக பிறப்பாய் என்றார். அவன் ஸ்ரீ குருவிடம், சுவாமி, உங்கள் கருணை பார்வையினால் என் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. பருஷவேதி தொட்ட இரும்பு பொன்னாக மாறியது போல் உங்கள் பார்வைப்பட்ட நான் புனிதனாகிவிட்டேன். ஆகையால் என்னை மன்னித்து பிராமணர்களுடன் சேர்த்து வையுங்கள் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு, நீ ஆதி திராவிடர் குலத்தில் பிறந்து வளர்ந்ததினால் உன்னை பிராமணராக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முன்பு சத்திரியரான விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷியாக நினைத்து வெகு காலம் தவம் புரிந்து தேவர்களை அணுகி, நான் வெகு காலம் தவம் புரிந்தேன், ஆகையால் என்னை பிரம்மரிஷியாக செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நீங்கள் இந்த உடலை சூரிய கிரகணங்களினால் எரித்துவிட்டு புது உடல் வரும் வரை தவம் செய்து வாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிரம்மரிஷியாவீர்கள் என்றார்கள். அவர் கூறியது போல விஸ்வாமித்திரர் செய்து பிரம்மரிஷியானார். அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரருக்கே அப்படி என்றால் சாதாரணமான உன்னை எப்படி பிராமணராக ஆக்க முடியும்? ஆகையால் நீ முற்பிறவியில் செய்த பாவத்திற்கு பரிகாரம் செய்து மனம் திருந்தி வாழ்ந்தால் அடுத்த பிறவியில் பிராமணராக முடியும் என்றார். ஆனால் ஏழைக்கு புதையல் கிடைத்தால், மரண தருவாயில் இருப்பவனுக்கு அமிர்தம் கிடைத்தால், பட்டினியாக இருந்த பசுவிற்கு புல் கிடைத்தால் அவைகளை விட முடியாதோ? முற்பிறவியில் ஞானம் பெற்ற ஆதி திராவிடர் வீட்டிற்கு செல்ல மறுத்து தன்னை பிராமணர்களில் சேர்க்குமாறு விடாப்பிடியாக அங்கேயே இருந்தான். இதற்குள் அவன் மனைவி பிள்ளைகள் அங்கு வந்து, நீங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள்? உங்களை வெகு நேரமாக காணவில்லை, வீட்டிற்கு செல்லலாம் வாருங்கள் என்று அவன் கையை பிடித்துச் செல்ல முற்பட்டார்கள். அதற்கு அவன் அவர்களை விட்டு தொலைவாக சென்று, நான் இப்பொழுது பிராமணன், என்னை தொடாதீர்கள் என்று கூறினான். அதை கேட்டு அவன் மனைவி அவனுக்கு பித்து பிடித்தது போல இருக்கிறது என்று வேதனையுடன் குருவை பார்த்து, சுவாமி, இவருக்கு பைத்தியம் பிடித்தது போல் இருக்கிறது, என்னையும் இந்த குழந்தைகளையும் யார் காப்பாற்றுவார்கள்? ஆகையால் இவருக்கு புத்திமதி சொல்லி என்னுடன் அனுப்பி வையுங்கள். அப்படி இல்லையெனில் நான் இங்கே பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொள்வேன் என்று வேதனையுடன் மன்றாடினாள்.
இதை கேட்ட ஸ்ரீகுரு சிரித்து அவனிடம், நீ உன் வீட்டிற்கு செல். மனைவி பிள்ளைகளின் துன்பத்தால் உனக்கு நற்கதி கிடைக்காது. இல்லற வாழ்க்கையில் உள்ளவன் தன் தர்மத்தை செய்து இல்லற சுகத்தை அனுபவிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் சம்சார கடலை தாண்ட முடியும். சூரியன் சந்திரன் சாட்சியாக ஒரு பெண்ணை மணம் முடித்து அவளை கைவிட்டால் அது பெரும் பாவமாகும் என்று சொல்ல, அவன், சுவாமி, உங்கள் கருணையினால் நான் ஞானம் பெற்ற பிறகு மீண்டும் ஆதிதிராவிடனாக எப்படி செல்ல முடியும் என்று கூறினான். அப்பொழுது சுவாமி, நான் மந்திரித்து அவன் மேல் தூவிய விபூதியினால் இவனுக்கு இந்த விவேகம் வந்தது. அதை அவன் உடலிலிருந்து அகற்றிவிட்டால் தற்செயலாக வந்த விவேகம் போய்விடும் என்று நினைத்து தன் சீடனிடம் பணக்காரரும் பிசினாரியுமான ஒரு பிராமணரை அழைத்து வரச் சொல்லி ஆதிதிராவிடர் மேலிருக்கும் விபூதியை தண்ணீர் விட்டு அகற்றி விடுமாறு கூறினார். அந்த பிராமணர் ஸ்ரீகுரு சொன்னதைப் போல் செய்தார். அப்பொழுது அந்த ஆதிதிராவிடர் மேலிருக்கும் விபூதி போனவுடனே அவனுக்கு இந்த ஜென்ம நினைவு திரும்பி வந்தது. உடனே அவன் மனைவி மக்களை பார்த்து, இங்கே எப்படி வந்தேன், எனக்கு ஏன் மயக்கமாக இருந்தது என்று கூறி அவர்களுடன் வீட்டிற்கு சென்று விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த திருவிக்கிரம பாரதி ஆச்சரியப்பட்டு ஸ்ரீகுருவிடம், சுவாமி, அவனுக்கு எப்படி திடீரென்று அவ்வளவு விவேகம் வந்தது? தண்ணீர் விட்டு உடலை கழுவிய உடனே வந்த விவேகம் போய்விட்டது என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீகுரு, நான் மந்திரித்து அவன் மேல் தூவிய விபூதியினால் அவனுக்கு விவேகம் வந்தது. அந்த விபூதி போய்விட்ட உடனே அவன் பெற்ற விவேகம் மறைந்து இப்பிறவியின் நினைவு வந்தது. விபூதி அவ்வளவு மகிமை உடையது. ஆகையால் ஈஸ்வரன் அதை உடல் முழுவதும் எப்பொழுதும் பூசிக்கொண்டிருப்பார். மேலும் மகான்களின் கைப்பட்டால் அதற்கு அதிக சக்தி வருகின்றது என்று சொல்ல, திருவிக்கிரம பாரதி சுவாமியிடம் விபூதி மகிமையை முழுமையாக கூறுங்கள், கேட்க ஆவலாக உள்ளது என்று வேண்டினான்.
ஓம் ஸ்ரீ குருவே போற்றி.